ஏ அன்பு, இங்க வாடா. எவ்ளோ பட்டர்ஃப்ளை பறக்குது பாரு. ஆனா ஒண்ணு கூட பிடிக்கவே முடியல. என்னன்னே தெரியல. இந்த ஒரு செடியில மட்டும் அவ்வளோ பட்டர்ஃப்ளை உட்கார்ந்துருக்கு. ஏய், ரொம்ப ஆசையா இருக்குடா. கிட்ட போனா நம்ம மேலேயே மோதி மோதி டச் ஆகி டச் ஆகி பறந்துட்டே இருக்கு தெரியுமா? ஏய் சரி வா, நான் தண்ணி இருக்கிற பகுதிக்கு போறேன். சரி வாங்க எல்லாரும் போலாம். அந்த ஆத்துல பாத்தீங்களா, மீன் அப்படியே எப்படி குட்டி குட்டியா ஓடிட்டே இருக்குனே. ஏய் நம்ம வலை எடுத்துட்டு வந்திருக்கலாம். மழை வேற பெய்யுது, ரொம்ப ஜாலியா இருக்குல்ல. அங்க பாத்தீங்களா, தண்ணியில துளி துளியா மழை போட்டுட்டு இருக்கு, மீன் ஓடிட்டு இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஏய் அன்பு இன்னுமே காணுமே, வலை எடுத்துட்டு வரேன்னு சொன்னா. ஏய் நம்ம கிட்ட இருக்கிற ஷாலை வச்சு பிடிச்சு பாப்போமா? ஆனா ரொம்பவே ஸ்பீடா ஓடுதே. எனக்கு முயல் பிடிச்சு பழக்கமே இல்லப்பா. பேசாம தூண்டிலாவது எடுத்துட்டு வந்திருக்கலாம். இந்த கையிலே இந்த பட்டாம்பூச்சி நகரவே மாட்டேங்குது, நம்மளே சுத்தி சுத்தி வருது. நீங்களே நோட் பண்ணி பாருங்க, அந்த ஒரு செடியில மட்டும் எவ்வளவு பட்டர்ஃப்ளை உட்கார்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்களேன். ஏய் ரொம்பவே சூப்பரா இருக்குப்பா. அதுக்கு தேன் எடுக்கிற பருவமா என்னன்னு தெரியல, அந்த செடியில இருந்து தேன் எடுத்துட்டு இருக்கு. அன்பு பாத்தியா, நாங்கெல்லாம் இங்க மேல நிக்கிற சாக்குல வந்து குதிச்சிட்டியா? உனக்கு தண்ணியை பார்த்தா எப்படி இருக்குமோ தெரியலடா. எப்ப பார்த்தாலும் போய் குதிச்சிட வேண்டியதுடா. எனக்கெல்லாம் பயமா இருக்கு. ஆனா நீ ஜாலியா நீச்சல் அடிக்கிற. ஆறா இருந்தாலும் குளமா இருந்தாலும் நீ சூப்பரா நீச்சல் அடிக்கிற அன்பு. பத்தாத்துக்கு எங்களையும் தூக்கி வேற போட்டுற. நாங்க எந்த கத்து கத்துனாலும் நீ விடவே மாட்டேங்கிற. பயமா இருக்கு, ஆனா நீ மட்டும் ஃப்ரீயா ஜாலியா நீச்சல் அடிச்சிட்டு இருக்க.
யாரும் பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஆழமே இல்லை. நீங்க ஜாலியா விளையாடலாம்.
ஏய் நம்ம குளிக்கிற தண்ணிலேயே அப்புறம் ரொம்ப மீன் ஓடிட்டு இருக்கு. ஆனா பிடிக்கதான் முடியாது. மேல நம்மள டச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறது நமக்கும் தெரியுது. ஏய் ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல. மிஸ் பண்ணாம நம்ம அடுத்த டைம் வலை எடுத்துட்டு வரணும். இல்லாட்டி பாட்டியாவது அனுப்பி எடுத்து வர சொல்ல வேண்டியதுதான். ஏய் தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம ஜாலியா நனைஞ்சுக்கிட்டே குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரியா? நம்ம அம்மா வர வரைக்கும் குளிச்சிட்டு இருக்கலாம். அம்மா வந்தா விட மாட்டாங்க.